காவல் நிலையத்திற்கு அலறியடித்துக் கொண்டு ஓடிய தந்தை, மற்றொரு புறம் ஆணவக் கொலை செய்துவிட்டதாக கதறும் காதலன். நடந்தது என்ன? பெங்களூரு ஹூஸ்கூர் கிராமத்தில் வசித்து வரும் ராமமூர்த்தி என்பவர் கடந்த பன்னிரண்டாம் தேதியன்று ஹெப்பகோடி காவல் நிலையத்திற்குச் சென்று தனது மகள் ஏரியில் விழுந்து கிடப்பதாக தெரிவித்துள்ளார். உடனே ஹூஸ்கூர் ஏரிக்கு போலீசார் சென்று பார்த்தபோது ராமமூர்த்தியின் இருபது வயது மகளான சஹானா இறந்த நிலையில் கிடந்துள்ளார். பின்னர் சஹானாவின் உடலை மீட்ட போலீசார் உடற்கூராய்விற்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து சஹானாவின் தந்தையிடம் விசாரணை செய்தபோது ராமமூர்த்தி தனது மகளோடு பைக்கில் வந்து கொண்டிருந்த போது பைக் தடுமாறி ஏரிக்குள் விழுந்ததாகவும் தான் உயிருக்கு போராடி எழுந்து வந்ததாகவும் தனது மகளை காப்பாற்ற முடியவில்லை என போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சரியான தூக்கம் இல்லாததால் ஏற்பட்ட மயக்கம் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதாக ராமமூர்த்தி தெரிவித்துள்ளார். மேலும் போலீசார் தீவிர விசாரணை செய்தபோது சஹானாவும் அதே கிராமத்தைச் சேர்ந்த தனியார் கம்பெனியில் பணிபுரிந்து வந்த இருபத்து நான்கு வயதான நிதின் என்பவரும் ஓராண்டாக காதலித்து வந்தது தெரிய வந்தது. அண்மையில் மகள் காதலிப்பதை அறிந்த ராமமூர்த்தி நிதினை விட்டு விலகும்படி மகளை கட்டாயப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதற்கு சஹானா மறுப்பு தெரிவித்து அடம் பிடித்த நிலையில் காதலர் நிதினை போனில் தொடர்பு கொண்ட ராமமூர்த்தி பேச்சுவார்த்தை நடத்த பெற்றோருடன் வரும்படி அழைத்துள்ளார். ராமமூர்த்தியின் நண்பரின் வீட்டில் இரு குடும்பத்தினருக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. அப்போது தனது மகளை தனது அக்கா மகனுக்குத்தான் திருமணம் செய்து கொடுப்பேன், நிதினுக்கு திருமணம் செய்து கொடுக்க மாட்டேன் என ராமமூர்த்தி உறுதியாக தெரிவித்துள்ளார். இதனை கேட்ட நிதினின் தாயார் ராமமூர்த்தியிடம் கெஞ்சியதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் உயிரே போனாலும் காதலை கைவிட மாட்டேன் என அனைவரது முன்னிலையிலும் சஹானா தெரிவிக்க ஆத்திரமடைந்த ராமமூர்த்தி மகளை சரமாரியாக தாக்கியதாக சொல்லப்படுகிறது.
காதலியின் மரணம் குறித்து பேசிய நிதின், இது திட்டமிட்ட ஆணவ படுகொலை என்றும் தனக்கு திருமணம் செய்து கொடுக்க கூடாது என்பதற்காக சஹானாவின் தந்தை கொலை செய்துவிட்டு நாடகமாடுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இரண்டு நாட்கள் அவகாசம் கொடுங்கள், நான் ஆலோசித்து பிறகு கூறுகிறேன் என சஹானாவின் தந்தை தங்களது குடும்பத்திடம் கூறியதாகவும் நிதின் தெரிவித்துள்ளார்.
ಒಂದು ವರ್ಷದಿಂದ ಲವ್ ಮಾಡ್ತಾಯಿದ್ದೆ ಅವಳನ್ನ, ಸಹನಾನ. ಈ ಥರ ಅವ್ರ ಮನೇಲಿ ಮ್ಯಾಟ್ರ್ ಗೊತ್ತಾಯಿತು ಮೊನ್ನೆ. ಅವ್ರ ಅಪ್ಪನೇ ಹೋಗಿ ಕೆಲಸದಿಂದ ಕರ್ಕೊಂಬಂದಿದ್ದಾರೆ ಅವಳನ್ನ. ಕರ್ಕೊಂಬಂದು ನೈಟ್ ಫೋನ್ ಮಾಡಿದ್ದಾರೆ ನನಗೆ. ಫೋನ್ ಮಾಡಿ ನಾಳೆ ಸರಿಯಪ್ಪ ಆಯ್ತು ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಬೆಳಗ್ಗೆ ಮಾತಾಡೋಣ ಅಂತ ಹೇಳಿದ್ರು. ಸರಿ ನಾನು ಮಾತಾಡೋಣ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಅವ್ರ ಫ್ರೆಂಡ್ ಮನೆಗೆ ಅವ್ರು ಕರ್ಸ್ಕೊಂಡ್ರು. ನಾವು ನಮ್ಮಮ್ಮ ನಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಎಲ್ಲ ಹೋದ್ರಿ. ಮಾತಾಡಿದಾಗ ಎಲ್ಲ ಮಾತಾಡ್ತಾ ಕೊಡಲ್ಲ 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 ಅಂತ ಹೇಳ್ತಿದ್ರು. ನಾವು ಎಷ್ಟು ಜಾಸ್ತಿ ಫೋರ್ಸ್ ಮಾಡಿದ್ರೆ ಫೋರ್ಸ್ ಮಾಡಿದ್ವಿ. ಆಮೇಲೆ ಸರಿ ಆಯ್ತು ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಎರಡು ದಿವಸ ಟೈಮ್ ಕೇಳೋರು.
சஹானாவின் அப்பாவிற்கு நீச்சல் தெரிந்தாலும் கூட முதலில் மகளை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவள் சாகும் வரைக்கும் அங்கேயே நின்று வேடிக்கை பார்த்துவிட்டு பின் தன்மேல் பழிவராமல் இருப்பதற்காக காவல்துறையினரிடம் புகார் அளித்துவிட்டு நல்லவன் போல் நடிப்பதாக நிதின் கூறியுள்ளார்.
ಅವ್ರ ಅಪ್ಪನೇ ಕಾರಣ ನನ್ನ ಪ್ರಕಾರ. ಇದು ಅವ್ರ ಅಪ್ಪನೇ ಅವ್ರ ಅಪ್ಪನೇ ತಳ್ಳಿ ಸಾಯಿಸಿರೋದು ಅಂತ ಬಂದಿರೋದು ನಾನು.
ಏನು ಏನು ಅಲ್ಲ, ಏನು ಏನಕ್ಕೆ ಅಂದ್ರೆ ಏನು ಲವ್ ಮ್ಯಾರೇಜ್ ಮಾಡ್ಕೊಂಬಾರ್ದು ಇಲ್ಲ ಬೇರೆ ಅಂದ್ರೆ ಯಾವ ಕ್ಯಾಸ್ಟ್ ನೀವು?
ಲವ್ ಮ್ಯಾರೇಜ್ ಮಾಡ್ಕೋಬಾರ್ದು, ಕ್ಯಾಸ್ಟಿಸಮ್ ಅಂತ ಹೇಳಿ ಹೇಳಿದ್ದಾರೆ ಇದರಲ್ಲಿ. ಇಡೀ ಊರವ್ರಿಗೆ ಗೊತ್ತು ಸರ್ ಅದು, ಊರವ್ರಿಗೆ ಮುಚ್ಚಾಕ್ತಿರೋದು ಅದು.
ಏನಂತ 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 ಗೊತ್ತು?
ಆ ಊರವ್ರಿಗೆ ಗೊತ್ತು, ಊರವರೇ ಹೇಳಿರೋದು ನಮಗೆ ಹಿಂಗೆ ಸಾಯಿ ಹಿಂಗೆ ಸಾಯಿಸಿರೋದು ಅವರೇ ಅಂತ.
ಏನಂತ ಏನಂತ ಏನಂತ
ಹಿಂಗೆ ಹಿಂಗೆ ಊರವ್ರು ಹೆಂಗೆ ಹೇಳಿದಾರಂತೆ ಅವ್ರು. ಊರವ್ರು ಸ್ವಲ್ಪ ಜನ ನನ್ನ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಇದ್ದಾರಲ್ಲಿ, ಅವರೇ ಹೇಳಿದ್ದಾರೆ ಈ ಥರ ಅವರು ಅಪ್ಪನೇ ತಳ್ಳಿ ಸಾಯಿಸಿರೋದು. ಎಲ್ಲ ನ್ಯೂಸಲ್ಲೂ ಬಂದಿದೆ ಅಲ್ಲ, ಅವ್ರ ಅಪ್ಪನೇ ಸಾಯಿಸಿರೋದು ಅಂತ.
இதனைத் தொடர்ந்து போலீசார் சஹானாவின் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் அதன் அறிக்கைக்காக காத்திருக்கின்றனர்.